அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் முன்னணி கல்வி நிலையங்களில் பொறியியல் இடம் கிடைக்க உதவிய ஒற்றைச்சாளர முறையை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என கல்வியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அண்ணா பல்கலைக்கழகம் உள்ளிட்ட அரசு பொறியியல் கல்லூரிகளில் நூறு சதவீதம் மற்றும் தனியார் கல்லூரிகளில் அறுபத்தைந்து சதவீதம் இடங்களுக்கு அரசு ஒதுக்கீட்டின் கீழ் மாணவர்கள் சேர்க்கப்படுகின்றனர். இதற்கான கலந்தாய்வை உயர்கல்வித்துறையின் கீழ் செயல்படும் தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் நடத்துகிறது. இதில் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க வழியில்லாத மாணவர்கள் இடைத்தரகர்கள் மற்றும் தனியார் கல்லூரி நிர்வாகத்திடம் சிக்கிக்கொள்ளும் நிலை காணப்படுகிறது. இலவசமாக சீட் தருகிறோம் என்ற பெயரில் அரசு ஒதுக்கீட்டு இடங்களுக்கு மாணவர்களை விண்ணப்பிக்க வைத்து அவர்கள் கமிஷன் பெறும் கல்லூரிகளையோ அல்லது கல்லூரி நிர்வாகங்கள் தங்கள் கல்லூரிகளையோ விருப்ப பட்டியலில் முதலில் வைத்து விடுகின்றன. இதனால் மாநில அளவில் நல்ல மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் இடைத்தரகர்களின் சூழ்ச்சியால் தேர்ச்சி விகிதம் குறைவாக உள்ள கல்லூரிகளில் சேர்வதால் அவர்கள் மட்டுமல்லாது அவர்களின் குடும்பமே நல்ல நிலைக்கு வருவதற்கான வாய்ப்பை இழப்பதாக கல்வியாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
ப்ளஸ் டூ மார்க் வரும்பொழுதே அந்த ப்ளஸ் டூ ரிசல்ட்ஸோடு சேர்ந்து எல்லா இதுக்கும் நான் வந்து கட் ஆஃப் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா, அதாவது இந்த ரேங்க் லிஸ்ட்டை நான் வந்து ஜென்ரேட் பண்ணிட்டேன் அப்படின்னா, இந்த கவுன்சிலிங்கிற ப்ராசஸ் வந்து நமக்கு வந்து தேவையில்லை ப்ராப்ளம். பட் இதில் மெயினாக வந்து இன்றைக்கி நிறைய வந்து இந்த ரெண்டு மாதம் கேப்பில் வந்து புரோக்கர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எஜுகேஷ்னல் பேசிக்கலி வந்து பீப்புள் எல்லாருமே வந்து சீட்டு நான் வாங்கி தரேன், இங்கே வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி இந்த இது வந்து ரொம்ப வந்து சில்ட்ரனை வந்து டார்ச்சர் பண்ணுற மாதிரி இருக்குது. இதில் நிறைய டாப் கட் ஆஃப் வாங்கின மாணவர்கள் வந்து தரமற்ற கல்லூரிகளில் ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் உள்ள கல்லூரிகளில் போய் படிக்கிறாங்க. அதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா choice filling system. Doctor Kalaignar அவர்கள் கொண்டு வந்த அந்த single window system admission process and Mister Murasoli Maran அவர் வந்து ரெக்கமெண்ட் பண்ண அந்த ப்ராசஸை வந்து நம்ம கேன்சல் பண்ணோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து மாணவர்களும் இந்த அவங்களோட எதிர்காலமும் பாதிக்கப்படுகிறது. ஒரு நல்ல கஷ்டப்பட்டு படித்து மதிப்பெண் வாங்கிய மாணவர் ஒரு தவறான கல்லூரி போகும்போது அந்த மெரிட் அப்படிங்கிறதே காம்ப்ரமைஸ் ஆகுது. அதனால் இதை நீங்கள் ரீகன்சிடர் பண்ணி கவர்மெண்ட் வந்து உடனடியாக அந்த அட்மிஷனை வந்து ஒரு சீர்படுத்தணுங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
கடைக்கோடி கிராமத்தில் இருந்தும் பனிரெண்டாம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் எடுத்த மாணவர் அண்ணா பல்கலைக்கழக கழகத்தில் சேர முடியும் என்பதை ஒற்றை சாளர முறை உறுதி செய்தது. மாணவர்களின் நலன் கருதி ஒற்றைச்சாளர முறையை தமிழ்நாடு அரசு மீண்டும் கொண்டுவர வேண்டும் என கல்வியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அண்ணா பல்கலைக்கழகத்திடம் கலந்தாய்வை கொடுக்கும் பட்சத்தில் அதற்காக பிரத்யேக ஊழியர்கள் கட்டமைப்பு என கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு ஆண்டுகள் கலந்தாய்வை நடத்திய அனுபவம் அவர்களுக்கு உண்டு என்று கல்வியாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஏழை எளிய மாணவர்களுக்கும் முதல் தலைமுறை பட்டதாரி பொறியியல் மாணவர்களுக்கும் பொறியியல் படிப்பு கிடைக்கவும் பன்னாட்டு நிறுவனங்களில் தலை சிறந்த பதவிகளில் அமரவும் வாய்ப்புகளை வழங்கிய இந்த ஒற்றைச்சாளர முறை மீண்டும் நடைமுறைப்படுத்துமா என அனைவரின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.